2010ல் சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபினான்ஷியல் கன்சல்டண்ட்டாக இருந்தேன். நிறையா டிஎஸ்ஏ வாண்டர்ஸ் மார்க்கெட்டிங்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சர்டன் இஷ்யூஸ்னால் என்னன்னு தெரியல. 2016 வரைக்கும் பிஸ்னஸ் நல்லபடியாக போயிட்டு இருந்தது. 2016க்கு அப்புறம் பிஸ்னஸ் ஒழுங்காகவே போகல. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை எதுவும் தெரியல. நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடுச்சு. 2016 செப்டம்பரில் எங்கள் அம்மா டிவி சேனலில் பார்த்துட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இங்கே ஒருத்தர் இருக்கார், போய் பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு. நானும் வந்து பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போயிட்டேன். திருப்பி ரெண்டாவது வாட்டி அப்பாயின்மெண்ட் கேட்டு வந்து பார்த்தேன். வந்து பார்க்கும்போது அப்பா பிரசனம் பார்த்து சொன்னார் Guruji. பிரசனம் பார்த்துட்டு இந்த மாதிரி உனக்கு போன ஜென்மத்தோட கர்மாக்கள் இஷ்யூக்கள் எல்லாம் இவ்வளோ தூரம் இருக்குது, இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணாதான் உன்னால் திருப்பி எதுவும் பண்ண முடியும், இல்லைனா முடியாதுன்னு சொல்லியிருந்தார். ஸோ ஓகேப்பா என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்கும்போது உனக்கு ஒரு யாகம் பண்ணணும், இந்த யாகத்து மூலியமாக மட்டும் உனக்கு இந்த மாதிரிலாம் பண்ண முடியும்ப்பான்னு சொல்லி சொன்னார். சரி பண்ணிடலாங்கப்பா சொல்லும்போது அதுக்கு சர்டன் இஷ்யூஸ்லாம் சொல்லியிருந்தார். எனக்கு அதுக்கும் அந்த ஒரு யாகத்துக்கு செய்ய வேண்டிய விஷயத்துக்கு கூட என்னால் முடியாமல் இருந்தது. அதுக்கும் பிரார்த்தனை பண்ணி எனக்காக அதுக்கு சார்ட் அவுட் பண்ணி கொடுத்தாரு. 3 மாதத்தில் நான் யாகம் பண்ணிட்டேன். யாகம் பண்ணி முடிச்சதுலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் சந்தோஷங்கள்ன்றது மாறி மாறி வந்துட்டு போயிட்டே தான் இருக்குது. பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டு இருக்கு.